Friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th தமிழில் இருக்கக்கூடிய ஆறாவது இயல் தேர்வு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, நம்மளோட டார்கெட் 2024னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, மெய்ப்பாட்டியல் என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? முதல் கேள்வி, மெய்ப்பாட்டியல் என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியர். தொல்காப்பியம்ன்றது நம்மளுக்கு இலக்கண நூல், முதன் முதலாக கிடைக்கப்பட்ட இலக்கண நூல். ஓகேங்களா? என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கணும். முதன் முதலாக கிடைக்கப்பட்டது பழமையானதுன்னு கேட்டோன்னே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, தொல்காப்பியம்னு போட்டக்கூடாது. இலக்கண நூல்னு கேட்டால் தான் என்னது, தொல்காப்பியம். ஓகேங்களா? ஆன்சர் அடுத்தது பார்க்கலாம். ஓகே, அடுத்தது பார்க்கலாம். தொல்காப்பியம் அப்படின்னா தொல்காப்பியர் பற்றி வேறு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட தொல்காப்பியம் ஃபுல்லாகவே வந்து உரை எழுதியவர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இளம்பூரணார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வந்து தொல்காப்பியரை வந்து சான்றோர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெருமை மிக்கவர் தொல்காப்பியர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொல்காப்பியத்தில் எத்தனை இயல்கள் இருக்குது, எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அசையும் உருவங்களை படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் யார்? அசையும் உருவங்களை படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு அந்த லெசன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். ஓகே, தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்கள். இவங்களுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பிரான்ஸில் இருக்கக்கூடிய லூமியர் சகோதரர்கள்னு சொல்லுவோம். அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா படப்பிடிப்பு கருவியோடு சேர்த்து திரையிடும் கருவியும் சேர்த்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதாவது ப்ரொஜெக்டர். ஓகேங்களா? ப்ரொஜெக்டரும் சேர்த்து கண்டுபிடிச்சவங்க யாருன்னு பார்த்தாங்க அப்படின்னா லூமியர் சகோதரர்கள். ப்ரொஜெக்டரும் சேர்ந்து கண்டுபிடிச்சாங்க. இவர் இதை மட்டும் அசையும் உருவங்களை படம் பிடிக்கிற கருவியை மட்டும் கண்டுபிடித்திருப்பார். அடுத்த கொஷின், தேர்ட் கொஷின், கீழ்கண்ட கூற்று சரியா தவறா? திரைப்படத்தை முப்பரிமாண கலை என வகைப்படுத்தலாம். திரைப்படத்தை முப்பரிமாண கலை என வகைப்படுத்தலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சரி. இது வந்து முப்பரிமாண கலைனா இங்கிலீஷில் 3D dimension அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? 3 டைமென்ஷனல் ஆர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 3D அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். சாப்ளின் எங்கு பிறந்தவர்? அதாவது சார்லஸ் சாப்ளின் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இவருடைய வாழ்க்கை வரலாறே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சாப்ளின் அப்படின்றவர் வந்து எங்கு பிறந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா லண்டனில் பிறந்தவர் தான் நம்மளுடைய சார்லி சாப்ளின் அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஓகே, லண்டனில் பிறந்தவர் தான் சார்லி சாப்ளின். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து வறுமையிலேயே தான் வளர்ந்தவர் அப்படின்னும், அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாப்ளினோட தாய் வந்து வறுமை வழியை மறக்கக்கூடிய கதைகளை சொல்லி சொல்லி தான் இவரை வளர்த்துருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து அப்படி கேட்டு கேட்டு தான் இவர் வந்து ஒரு கலைஞனாக மாறினார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இவருடைய வாழ்க்கை வரலாறை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். சாமிக்கண்ணு வின்சென்ட் என்பவர் குறித்த எந்த கூற்று தவறு? சாமிக்கண்ணு வின்சென்ட் என்பவரது குறித்த எந்த கூற்று தவறுன்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, மனைவியின் வைர மாலையை விற்று இவர் ரூபாய் 1500க்கு ப்ரொஜெக்டரையும் துண்டு படங்களையும் வாங்கினார். கோவையில் ஒரு கூடாரத்தில் படம் காட்ட ஆரம்பித்தார்னு சொல்லிட்டு ரெண்டு கூற்று கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்ன பார்த்தோம் அப்படின்னா இரண்டும் தவறு. ஓகேங்களா? ஏன்னா இவரை பற்றி நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன தவறுன்னு பார்க்கலாம். மனைவியின் வைர மாலையை விற்று இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா 2500 ரூபாய்க்கு தான் ஒரு ப்ரொஜெக்டரும் துண்டு படங்களையும் வாங்கியிருப்பார். அது தவறு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து கூடாரத்தில் படம் காமிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி இடம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருச்சியில். ஓகேங்களா? கோவைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது தவறு. திருச்சியில் தான் ஒரு கூடாரத்தில் தான் இவரோடது வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருப்பாரு. Okay, next question. Karnataka மாநிலத்தில் ஹெக்கோடு என்னும் சிற்றூர் மக்கள் திரைப்படம் பார்த்தது இல்லை. 1977இல் ஒரு முயற்சியாக உலகின் முக்கிய விருது பெற்ற திரைப்படங்கள் எத்தனை நாள் திரையிடப்பட்டன? அதாவது கர்நாடக மாநிலத்தில் ஹெக்கோடு அப்படின்ற சிற்றூரில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து திரைப்படம் பார்த்ததில் அவங்கள திரைப்படம் பார்க்க வைக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த முயற்சி. எப்போ எடுக்கப்பட்டதுன்னா 1977. ஓகேங்களா? ஸோ வந்து அது எத்தனை நாள் நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 6 நாட்கள் வந்து அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா திரையிட்டிருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். தி கிரேட் டிக்டேட்டர் என்னும் படத்தை எந்த ஆண்டு எடுத்தார் சாப்ளின்? தி கிரேட் டிக்டேட்டர் என்ற படத்தை எந்த ஆண்டு எடுத்தார் சாப்ளின்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா அது 1940ஆம் ஆண்டில் வெளியானது. ஓகேங்களா? ஹிட்லர் புகழேனியில் இருக்கும்போது அவரை விமர்சித்து வந்த ஃபஸ்ட்டு படம் இந்த படம் தான் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த தி கிரேட் டிக்டேட்டர் படத்துக்கு கொடுத்துருந்துருப்பாங்க. ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன அதை வந்து அதில் உணர்த்தியிருப்பார் அப்படின்னா மனித குலத்திற்கு தேவை வந்து போர் கிடையாது, நல்லுணர்வும் அன்பும் தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்தை வச்சு இந்த படத்தை எடுத்திருப்பார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். DK Duraisamy எங்கு பிறந்தவர்? இங்கே 1940ன்னு சொல்லவும் ஞாபகம் வருது. 1940இல் தனிநபர் சத்தியாகிரகமானது நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1940ஆம் ஆண்டு தனிநபர் சத்தியாகிரகத்தை வந்து தொடங்கி வச்சவர் யாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, DK Duraisamy அவர்கள் எங்கு பிறந்தவர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்தில் பிறந்தவர் தான் DK Duraisamy அவர்கள். ஓகே, இவருக்கு நகுலன் அப்படின்ற ஒரு பெயர் கூட இருக்குது. இவர் கும்பகோணத்தில் பிறந்தவர். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எங்கே போய் வாழ்ந்தார் அப்படின்னா கேரளாவில் இருக்கக்கூடிய ட்ரிவாண்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்களே, திருவனந்தபுரம், அங்கே போய் வாழ்ந்தவர் தான் இவர். ஓகேங்களா? அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இவர் வந்து ஒரு முதுகலை பட்டம் பெற்றவர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேர்டு வரும்னு கேட்குறேன். அண்ணாமலை யூனிவர்சிட்டி எப்போது ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு? ஏன்னா இது வந்து நீங்கள் 11th தமிழ் படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஏன்னா அதில் இருக்குது இது. ஓகேங்களா? சென்னை பல்கலைக்கழகம்னா 1857, அது மாதிரி யூனிவர்சிட்டி மருத்துவக் கல்லூரினா 1835, அது மாதிரி அண்ணா பல்கலைக்கழகமுக்கும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது எந்த வருஷம்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, அரங்கேற்று காதை சிலப்பதிகாரத்தின் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? அரங்கேற்று காதை சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை காண்டங்கள்ன்றது ஃபஸ்ட் ஞாபகப்படுத்துங்க. அதில் எந்த காண்டம்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புகார் காண்டம். சிலப்பதிகாரத்தில் மொத்தம் எத்தனை காண்டம் இருக்கும்? 3 காண்டங்கள் இருக்கும். புகார் காண்டம், வஞ்சி காண்டம், அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம்னு இருக்கும். புகார் அப்படின்னா பூம்புகார் அப்படின்ற பிளேஸை குறிக்கும். பூம்புகாரில் தான் அவங்க பிறந்திருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு காண்டம் புகார் காண்டமாக இருக்கும். அடுத்த காண்டம் என்னவாக இருக்கும்? அங்கேருந்து மதுரைக்கு இடம் பெயர்ந்து போவாங்க இல்லையா? ஸோ வந்து இடம் பெயர்ந்து போகிறதுனால என்னவாக இருக்கும்? மதுரை காண்டம்ன்றதை வச்சிருப்பாங்க. ஏன்னா மதுரையில் தான் வந்து அவங்களுக்கான அந்த கோவலன் வந்து கொலைன்ற அந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்குன்ற மாதிரி பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ நான் அதனால அது மதுரை காண்டம். அடுத்து வஞ்சி காண்டம்ல அப்படின்றதுனால தான் சேரர் சோழர் பாண்டியர் மூன்றையும் இணைக்கக்கூடிய ஒரு காப்பியமாக இது வந்து வஞ்சிகாண்டம் மூலமாக மொத்தமாக சேர்த்து, ஏன்னா வஞ்சின்றது இப்போ சேரர்களுக்குரிய இடம் இல்லையா, ஸோ வந்து மூன்றையும் இணைக்கக்கூடிய காப்பியமாக இது இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். அரசு உவா தடக்கையில் பரிசினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இது எந்த நூலின் அடிகள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்துடைய அடிகள் தான். அரசு உவா தடக்கையில் பரசினர் கொண்டு முரசு எழுந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு பாடலை வந்து நமக்கு இந்த சிலப்பதிகாரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுக்குரிய பொருள் பார்த்துடலாம். அரசு உவா தடக்கைன்னு கொடுத்துருப்பாங்க. அரசு உவா அப்படின்றது இந்த வார்த்தையில் என்ன குறிக்குது அப்படின்னா பட்டத்து யானை அப்படின்னு சொல்லி குறிக்குது. ஓகேங்களா? தடக்கையில் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தடக்கை அப்படின்றது நமக்கு வந்து பொருந்தது. இங்கே வந்து யானை குறிக்கிறதுனால யானையுடைய அந்த இது இருக்கும் பார்த்தீங்களா தும்பிக்கை, அப்போ பட்டத்து யானையோட கை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? அரசு உவானா பட்டத்து யானை, தடக்கைனா அதோடைய தும்பிக்கை தான் கை அப்படின்றத இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து பட்டத்து யானையின் கையில் பரசினர் அப்படின்னா வந்து வாழ்த்தினர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ பட்டத்து யானையுடைய கையால் வாழ்த்தினர் அப்படின்றதான். ஓகேங்களா? அப்போ யானையின் கையால் வாழ்த்தி என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க அப்படின்ற மீனிங்கில் இது வரும். ஓகேங்களா? ஓகே, இது வந்து அரங்கேற்ற கதையில் அரங்கேற்றம் எப்படி நடந்துச்சுன்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு நிகழ்ச்சி தான் இந்த பட்டத்து யானையை வாழ்த்தி வர்றது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். அரங்கேற்றத்தை வெற்றிகரமாக முடிக்கும் ஆடல் மகளுக்கு எதனை அளித்து சிறப்பிப்பர் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். தலைக்கோலாய் அணிச்சு தான் என்ன பண்ணுவாங்க, தலைக்கோலை கொடுத்து தான் சிறப்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அரங்கேற்றத்தை வெற்றிகரமாக முடிச்சா அவங்களுக்கு தலைக்கோல் கிடைக்கும். தலைக்கோல் அப்படின்றது என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப புகழ் கொண்ட பகை மன்னன் கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு போர் போடுவாங்க. அதில் வந்து தோற்று போன அவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து பறித்து அது மூலமாக வந்து வெண்கொற்ற குடையில் காம்பில் செய்யப்படுறது. ஓகேங்களா? அவங்க மூலமாக இப்போ பகை மன்னனை நான் வீழ்த்திட்டேன் அப்படின்னா அவங்க கிட்டேருந்து பறிச்சிருப்போம் பார்த்தீங்களா வெண்கொற்ற குடை, அதோடைய குடையில் காம்பில் செய்யப்படுறதான் எதுன்னு பார்த்தோன்னா இந்த தலைக்கோல். ஓகேங்களா? இந்த தலைக்கோலை வந்து அரங்கேற்றம் செஞ்சு இது பண்ணுறவங்களுக்கு கொடுக்கப்படுறது. ஓகேங்களா? அப்போ இது எவ்வளோ சிறப்பு மிக்கதுன்னு பாருங்கள். ஒரு போரில் வீழ்த்தி எடுத்துகிட்டு வர்றதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு, செங்கோட்டியால் எத்தனை நரம்புகளை கொண்டது? செங்கோட்டியால் எத்தனை நரம்புகளை கொண்டது? ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். 7 நரம்புகள். அதாவது பேரியால்னு பார்த்தோம் அப்படின்னா 21 நரம்புகள், மகரையால் அப்படின்னு பார்த்தோன்னா 17 நரம்புகள், சகோடையால் அப்படின்னு பார்த்தோன்னா 16 நரம்புகள். ஓகேங்களா? அதே பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டியால்னு பார்த்தோம் அப்படின்னா 7 நரம்புகள். ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா செங்கோட்டி அப்படின்னா செங்கு அப்படின்னா சே தான் ஸ்டார்ட் ஆகும். 7 7னா இங்கிலீஷில் 7 தானே சொல்லுவோம். 7 எழுதும்போது தமிழ் எழுதுவோம் சே. அப்போ செங்கோட்டியால் 7 ரெண்டுமே வந்து சே சேன்னு வருது. ஸோ இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு, நகையே அழுகை இளிவரல் மருட்கை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஒரு அடிகளை கொடுத்துட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர்னு பார்க்கலாம். ஆன்சர் தொல்காப்பியம். ஓகேங்களா? தொல்காப்பியர். ஓகேங்களா? அவர் எழுதுனதில் இடம்பெற்றிருக்கு. ஏன்னா ஆசிரியர் தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியர் கேட்டனால இது வந்து தொல்காப்பியர் எழுதிய ஒரு இது. ஓகேங்களா? அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா மெய்ப்பாடு அப்படின்ற பாட்டு கீழே கொடுத்துருப்பாங்க. மெய்ப்பாடு மொத்தம் எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா 8 வகைப்படும். அதில் முதல் வகை தான் நகை. நகைனா வந்து இந்த இதை பாருங்கள் கூட்டுற. நகை அப்படின்னா என்னென்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ஓகேங்களா? அழுகை என்ன நமக்கு தெரியும். அடுத்து இழிவரல் அப்படின்னா ரொம்ப கீழ்த்தரம் அந்த மாதிரி சொல்லுவாங்களோ அதுதான் சிறுமையாக நடந்துக்கிறதுன்னு அர்த்தம். மருட்கை அப்படின்னா ரொம்ப வியந்து பார்க்குறது, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு அந்தளவுக்கு அப்படியே வியந்து பார்க்குறது. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு இப்போ டக்குன்னு வந்து நடக்கா ஒன்று வந்து எதிர்பார்க்காம டக்குன்னு நடந்துச்சுன்னா இதெல்லாம் கடவுளோட செயல், கடவுள் நல்லதாக செய்கிறார் அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த வியப்பு. ஓகேங்களா? வியந்து பார்க்குறது. ஓகேங்களா? அப்போ வந்து அந்த மொத்தம் மெய்ப்பாடு 8 வகை, அதில் இந்த 4 வகையும் ஒன்று. ஓகேங்களா? அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நகை அப்படின்னா புன்னகைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, புன்னகை எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓகேங்களா? ஓகே, தொடர்ந்து புன்னகையோட படிக்க ஆரம்பிங்க. 14வது கேள்வி, தோழி நாய் என்றால் நீ என்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிகள் கொடுத்துருக்காங்க. இந்த அடிகள் படிக்கும்போதே நல்லா இருக்கு பாருங்களேன். ஓகே, ஆன்சர் பார்க்கலாமா? தோழி நாய் என்றால் நீ என்றேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அடிகளில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நந்தி கலம்பகம்லாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பின்னாடி இருக்கக்கூடிய மெய்ப்பாட்டியல் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூட பாடலில் தான் இருக்கும். ஓகேங்களா? அந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒரு லைன் தான் நந்தி கலம்பகம்னா நமக்கு கலம்பகம்ன்ற டாபிக் அந்த இதில் இருக்குது சிலபஸில். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணோம், அந்த பாட்டை நம்ம படிச்சு தான் இருக்கணும். ஓகேங்களா? அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா நாய், இப்போ பாருங்கள், தோழி நாய் என்றால் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு சவுண்டு கேட்குது, அதுக்கு தோழி என்ன சொல்கிறா அப்படின்னா அது வந்து நாய் குரைக்கிற சவுண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஓகேங்களா? தோழி என்ன சொல்கிறா, நாய் குரைக்கிற சவுண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா இவங்க மெயின் ஹீரோயின் என்ன சொல்கிறாங்க, இல்லை நீ கத்துறது தான் அது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பொருளில் வரும். ஸோ நந்தி கழகம்ல இது இடம்பெற்றிருக்கு. ஓகே, அடுத்து பாருங்கள், ஒரு சுடர் வாளோடு ஒரு கால் விலங்கின் அப்படின்னு சொல்லிட்டு இது எந்த அடிகள்னு கொடுத்துருக்காங்க. ஒரு சுடர் வாளோடு ஒரு கால் விலங்கின் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சுடருன்னு கிடையாது, ஒரு சுடர். ஓகேங்களா? இதில் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஒரு சுடர் வாளோடு ஒரு கால் விலங்கின் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க, விலங்கின். ஓகேங்களா? ஓகே, இது எந்த நூலின் அடிகள்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா புறப்பொருள் வெண்பா மாலை, பூ வே மா அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல புறப்பொருள் வெண்பா மாலைன்றதை எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஒரு இலக்கண நூல் தான் இது. ஓகேங்களா? ஓகே, இப்போ பாருங்கள் இதோடைய பொருள் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு சுடர்னு வரணும். ஓகேங்களா? ஒரு சுடர் கிடையாது, ஒரு சுடர். ஓகேங்களா? ஒரு சுடர் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லா அந்த சுடர் சுடர் விட்டு எரியுறது அப்படின்னா என்னது, வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு வெளிச்சம் கூடியது. ஓகேங்களா? ஸோ வந்து அப்படி எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒளிமிக்க வேல் அதை தான் கொடுத்துருப்பாங்க. வாள் அப்படின்னா வந்து அந்த வேல். ஓகேங்களா? அதான் ஒரு கால் விலங்கின் அப்படின்னா இதுக்கடுத்து வந்து இந்த பாடல் வந்து என்ன பொருளில் வரும் அப்படின்னா வந்து நல்ல ஒளிமிக்கக்கூடிய வேலை வந்து கொடுக்குறேன். அது யாருக்கு கொடுக்குறாங்க, அதாவது வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா வேந்தனுடையது. எந்த வேந்தன் அப்படின்னா தேன் நிறைந்த பூமாலையை அணிந்த வேந்தனுடையது தான் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒளிமிக்க வேல்ன்றது. அப்போ ஒரு சுடர் அப்படின்னா ஒளிமிக்க வாள் அப்படின்னா அவர் வச்சிருக்கக்கூடிய வேல், ஒளிமிக்க வேலை அவர் வச்சிருப்பாரு. ஒரு கால் வேங்கன்னா அவர் வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. ருதுபேதம் என்ற திரைப்படத்தின் 50வது நாள் எந்த ஆண்டில் நடைபெற்றது? ருதுபேதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தோட 50வது நாள் வந்து எந்த நாளில் நடைபெற்றதுன்னு கேட்டிருப்பாங்க.
எந்த ஆண்டில் பார்த்தோம் அப்படின்னா 1986ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்கு. எது அப்படின்னா ருதுபேதமோடது 1986ஆம் ஆண்டு. 1986ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்னது நுகர்வோர் உரிமை சட்டம் படிச்சிருப்போம்ல. ஸோ வந்து ஒரு இயர் படிக்கிறீங்கன்னா அது சார்ந்து நீங்கள் வேறு என்ன படிச்சீங்கன்றதை ரிவைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், கூற்றுகளில் எந்த கூற்று சரி? 17வது கொஷின் பார்க்கலாம். கூற்றுகள் வச்சு என்னன்றதை பார்க்கலாம். இடது பெருவிரலால் மீசை முறுக்கி மந்தகாச புன்னகையுடன் நிற்கும் ராஜராஜன் சோழன் என்னும் புகழுரைக்கு உரியவர் Sivaji Ganesan. First question. Second பார்த்தோம் அப்படின்னா பிரெஞ்சு அரசு சிவாஜி கணேசனின் நடிப்பை பாராட்டி செவாலியர் விருதுடன் கூடிய மிகப்பெரிய யானையை கொடுத்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கூற்றில் வந்து எந்த கூற்றானது தவறு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நல்லா பாருங்கள், கேள்வி தவறா சரியான்னு பார்க்கணும். சாரி, சரின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எந்த கூற்றானது சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இரண்டும் தவறு அப்படின்றதான் இது. ஓகேங்களா? ஏன் இரண்டும் தவறுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இடது பெருவிரல் கிடையாது, வலது பெருவிரலால் தான் அவர் வந்து மீசையை முறுக்கக்கூடிய தன்மை கொண்டவர். ஸோ வந்து இது தவறு. செகண்ட் இது என்ன அப்படின்னா ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். பிரெஞ்சு அரசு அதிகாரி வந்து சிவாஜி கணேசனுக்கு அவரோட நடிப்பை பாராட்டி செவாலியர் விருது கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கரெக்ட் தான். ஆனால் மிகப்பெரிய யானையை கொடுத்துருக்க மாட்டாங்க, மிகப்பெரிய வெள்ளை குதிரை ஒன்று தான் வந்து பரிசாக கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து அந்த இது வந்து இங்கே தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு கூற்றுமே தவறு தான். ஓகேங்களா? இன்னொன்று இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இது சிலபஸில் இருக்கான்னு பார்க்கறத விட இப்போ இங்கே பாருங்கள், பிரெஞ்சு அரசு வந்து என்ன விருது கொடுக்குறாங்க? செவாலியர் விருது. அப்போ இந்த பாயிண்ட் நீங்கள் படிக்கும்போது பிரெஞ்சு அரசு வந்து செவாலியர் விருது கொடுக்குறாங்கன்றத எக்ஸ்ட்ரா பாயிண்ட் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நடிகர் திலகம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சிலபஸில் இல்லை. ஆனால் இந்த பிரெஞ்சு அரசு கொடுக்கக்கூடிய விருது பெயர் செவாலியர் விருதுன்றது இந்த லெசனை நீங்கள் ரீட் பண்ணால் தான் தெரியும். ஓகேங்களா? இதே இது வந்து வேறு யார் வாங்கியிருப்பாங்க? பிரெஞ்சு அரசுக்குரிய செவாலியர் விருது வாங்கினவர்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் இருப்பாங்க. ஓகேங்களா? அவர் நல்லா படிச்சிருப்பீங்க, அவர் சிலபஸில் இருக்கார். அவர் யாருன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், சிதம்பர நினைவுகள் என்னும் தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்துள்ளவர் யார்? சிதம்பர நினைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்திருக்கவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் KV Shailaja அவர்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், படலம் என்பது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? அதாவது என்ன அப்படின்னா மெயின் இருக்கக்கூடியது காண்டம். ஓகேங்களா? அதுக்குள்ளே இருக்கக்கூடியது உட்பிரிவு, பெரும் பிரிவு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ வந்து படலம் அப்படின்ற பிரிவு வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது ஒரு பாக்ஸ் கொஸ்டின் மாதிரி தான் டோட்டலாக கொடுத்துருப்பாங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கந்த புராணம். ஓகேங்களா? வேற என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்க. சீவக சிந்தாமணி இருக்குது. சீவக சிந்தாமணியோட அந்த இது பார்த்தோம் அப்படின்னா இளம்பகம்னு சொல்லுவோம். மொத்தம் வந்து 13 இளம்பகங்கள் இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் 13 இளம்பகங்கள் இருக்கும். அது நம்மளுக்கு இதிலே கொடுத்துருப்பாங்க. நாமகள் இளம்பகம் அப்படின்றது ஒன்று மெயின் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட்டில் முக்தி இலம்பகம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒன்று கொடுத்துருப்பாங்க. சரி, அது இருக்கட்டும். அடுத்து சூளாமணின்னு பார்த்தோம் அப்படின்னா சூளாமணின்றது சருக்கம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? எத்தனை சருக்கங்கள் கொண்டது அப்படின்றத தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ சூளாமணின்றது தான் சருக்கத்தை கொண்டது. அப்போ கந்த புராணம் அப்படின்றத படலம் கொண்டது. ஓகேங்களா? சீவக சிந்தாமணியோட ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், விருத்தம் என்னும் ஒரே வகை செய்யுளில் அமைந்தவை சீவக சிந்தாமணி மற்றும் டேஸ் ஆகும். அதாவது விருத்த பாவல் இயற்றப்பட்டது ரெண்டே இது மட்டும்தான். ஓகேங்களா? ஒரே வகை செய்யுளில் எழுதப்பட்டது அப்படின்னாலும் அந்த ரெண்டு காப்பியம் மட்டும்தான். அது என்னென்ன காப்பியம் அப்படின்னா ஒன்று சீவக சிந்தாமணின்னு கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஆனால் சீவக சிந்தாமணின்றது விருத்தப்பால எழுதப்பட்ட முதல் நூல். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் வேறு என்ன நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கம்பராமாயணம். ஓகேங்களா? கம்பராமாயணத்தில் எத்தனை காண்டங்கள் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 6 காண்டங்கள். ஓகேங்களா? அது என்னென்ன காண்டங்கள்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் கொஷின், ஜெகன்மோகினி என்ற இதழை நடத்தியவர் யார்? ஜெகன்மோகினி என்ற இதழை நடத்தியவர். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் வைமு கோதை நாயகி அவர்கள் தான் வந்து ஜெகன்மோகினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ் நடத்தியிருப்பாங்க. இவங்களுடைய காலம்னு பார்த்தோன்னா 1901லேருந்து 1960ஆம் ஆண்டு வரைக்கும் வாழ்ந்தவர் வைமு கோதை நாயகி அவர்கள். நெக்ஸ்ட் பாருங்க, அந்தி இருளார் கருகும் உலகு கண்டேன் என்னும் பாடல் அடிகள் யாருடையது? அந்தி இருளால் கருகும் உலகு கண்டேன் என்னும் பாடல் அடிகள் யாருடையதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன் அவர்களுடையது. ஓகேங்களா? அதாவது இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இலக்கிய நயம் பாராட்டுகன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது இலக்கிய நயம் தானே பார்க்காம போகக்கூடாது. இது பாரதிதாசனோட அடிகள்னா பாரதிதாசன் நம்மளோட சிலபஸில் இருக்காங்க. ஸோ கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். பாரதிதாசன் எந்த ஆண்டு பிறந்தார்? 1891. எந்த ஆண்டு இறந்தார்? 1964. எந்த நாளில் பிறந்தார் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றதுடைய தமிழ்ச்சொல் என்ன? மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் என்னும் சொல்லின் தமிழ்ச்சொல் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். ஓகேங்களா? மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்னால் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். அடுத்த கேள்வி, சென்ற இடத்தார் செலவிடா தீதொரியி நன்றின்பால் உய்ப்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இது எந்த அதிகாரம் கீழ் வருதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் அறிவுடைமை என்னும் அதிகாரத்தின் கீழ் வருகிறது. ஓகேங்களா? சென்ற இடத்தால் செலவிடா தீதொரியி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சென்ற இடத்தால் அப்படின்னா வந்து மனம் அப்படின்றது வந்து ஒரு இடத்துல இருக்காது. ஓகேங்களா? சென்ற இடத்தால்னா சென்று கொண்டே இருக்கும். அப்போ சென்ற இடத்தால் அப்படின்னா மனம் அப்படின்றது ஒரு இடத்துக்கு போய்கிட்டே இருக்கிறது. செலவிடா தீது ஒரியி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அப்படி செலவிடா தீது ஒரியினா தீதை நோக்கி போகாமல், தீமையை நோக்கி போகாமல் நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனம் அப்படின்றது வந்து சென்ற அப்படியே ஒரு இடத்துக்கு நிலையாக நிற்காம போய்கிட்டே இருக்கும், எதையாச்சும் எண்ணிக்கொண்டு போய்கிட்டே இருக்கும். அப்படி போகக்கூடிய மனதை வந்து நம்ம தீமையான வழியில் செலுத்தாமல் நல்ல வழியில் செலுத்தணும் அப்படின்றதான் வந்து திருவள்ளுவர் இந்த இதில் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஒரு அற்புதமான குறளில் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு, நல்ல ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? மனம் அப்படின்றது அது போகும் வழியில் நம்ம போக விடாமல் தீமையிலேருந்து விலக்கி நல்ல வழிக்கு செலுத்துறதுக்கு பேர் தான் அறிவு அப்படின்னு சொல்லிட்டு அறிவுடைமை என்னும் அதிகாரத்தில் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். கடன் அறிந்து காலம் கருதி கடன் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்துட்டு இது வந்து எந்த அதிகாரத்தின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக வந்து திருக்குறள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குறள் அப்படின்றது வந்து நமக்கு யூனிட் 8லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும், அதுக்காக எடுக்கப்படுறதான். ஓகேங்களா? சரி, ஓகே. இது எந்த அதிகாரம்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா தூது அப்படின்ற அதிகாரத்தில் வருது. இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஒரு குறள்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள். கடன் அறிந்து காலம் கருதி இடன் அறிந்து. ஓகேங்களா? இங்கே நான் இடன் அறிந்துன்றதுக்கு பதிலாக கடன் அறிந்தே திருப்பி வந்திருக்கும் பாருங்கள். இடன் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை. ஓகே, இதோடைய பொருள் என்னன்றதை பார்க்கலாம். இது வந்து ஆன்சர் பார்த்தோன்னா தூது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கடன் அறிந்து அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கடன் அப்படின்னா கடமை, தன்னுடைய கடமை இதுதான் அப்படின்னு சொல்லி தெளிவாக ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். கடன் அறிந்து அப்படின்னா தன்னுடைய கடன் இதுதான் அப்படின்றது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ 20 வயசு ஆகிறப்ப அவங்களோட கடமை என்ன இருக்கும்? படிக்கிறதா இருக்கும். ஓகேங்களா? அதுதான். அப்போ வந்து தன்னுடைய கடன் இதுதான் அறிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? தன்னுடைய நிலை இது, தன்னோட கடமை இது, கண்டிப்பாக இதை நம்ம செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு காலம் கருதி அப்படின்னா அதுக்கான காலம் வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், கரெக்டாக டைம் ஏற்ற மாதிரி செய்யணும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து இன்றைக்கி ஒரு வேலையை செய்யணும்னா அந்த வேலையை இன்றைக்கி நம்ம செஞ்சிடணும். ஓகேங்களா? இன்றைக்கி அந்த வேலையை செய்யாமல் இருக்கக்கூடாது. அதுதான் காலம் கருதி அப்படின்றது. அப்போ வந்து காலத்தை நீங்கள் டைம் டேபிள் போட்டு ஷெட்யூல் போட்டு ஃபாலோ பண்ணுவீங்களா, அந்த காலத்திலே அதை செய்யணும். காலம் கருதி இடன் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை அப்படின்னா இடத்தையும் நம்ம ஆராய்ஞ்சு செய்யணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து தன்னுடைய கடமை இதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஒரு மனிதனாக பிறந்தால் அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமை இருக்கும். ஸோ அந்த கடமை இதுதான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து காலத்தை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அது நம்ம இந்த காலத்தில் தான் செய்ய முடியும். ஓகேங்களா? இன்னொரு 10 நாளோ ஒரு 15 நாளோ கழித்து வந்து நம்ம படிக்கலாம்னா படிக்க முடியுமா? முடியாது. ஓகேங்களா? இன்றைக்கி என்ன படிக்கணுமோ அதை இன்றைக்கி படித்து முடிச்சிடணும். ஓகேங்களா? இது நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம எடுத்துக்கணும். ஆனால் வந்து காலம்ன்றது நம்ம என்ன பண்ணணும், இந்த காலத்தில் நம்ம இதை செய்யணுன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது இடன் அறிந்து, அதுக்கான இடம் எதுன்றதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்படியெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா எண்ணி உரைப்பான் தலை, இதெல்லாம் எண்ணி சொல்பவன் யார் அப்படின்னா தலை. தலைனா யாருன்னா தூதரை சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்ல இந்த மாதிரி மூணையுமே நம்மளுக்கு தெரிஞ்சு நம்மளை வந்து ஒருத்தர் கைட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க தான் சிறந்த தூதுவர். ஓகேங்களா? ஓகே, பாருங்கள், அந்த தூதுவர் அப்படின்றதுனால தான் இங்கே தூது அப்படின்னு சொல்லிட்டு பொருளில் வந்திருக்கும். ஓகே, இப்போ வந்து எத்தனை கொஸ்டின் முடிஞ்சிருக்கு, எத்தனை கொஸ்டின் முடிஞ்சிருக்குன்னா 25 கேள்விகள் முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? 25 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வித் உங்களோட பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ரேங்க் லிஸ்ட் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நம்மளோட எல்லா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கிளாஸஸையும் வீடியோ டெஸ்ட்டையும் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் தான் கொடுப்போம். நம்மளோட மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு சாரி மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச்னு சொல்லிட்டேன். மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் டெய்லியும் காலைல 5 மணிக்கு வந்து டெய்லியும் வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா வந்து அழகாக முடிச்சுட்டே வருவோம். ஓகேங்களா? பர்சன்டேஜ் டாபிக் ஆல்ரெடி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்ன டாபிக் போயிட்டுருக்கு இப்போ? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், தனி வட்டி. இன்றைக்கி காலையில் ஒரே கிளாஸில் தனி வட்டி முடிச்சாச்சு. ஓகேங்களா? அடுத்த டாபிக் அடுத்து வரும். ஓகேங்களா? ஸோ முடிக்க முடிக்க நீங்கள் முடிச்சிட்டே வந்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் முடிச்சதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலான்றது ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கான கமெண்ட் பண்ணக்கூடிய கேள்வி 26வது கேள்வி, சட்டை என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? சட்டை என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.